அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது. திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கம் இளைஞர்களை சேரியில் இருந்து வெளியே கொண்டு வந்தது. அதெல்லாம் தான் இன்னைக்கு மாமன்னன் என்கிற திரைப்படம் எடுக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. சும்மா இல்ல. சினிமாவில் அதெல்லாம் பேசுற காலம் அந்த காலம் முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இப்படியெல்லாம் அரசியல் பேச முடியும், திரைப்படம் எடுக்க முடியும், இப்படியெல்லாம் விவாதிக்க முடியும் என்கிற ஒரு இலகிய தன்மையை ஏற்படுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு காலத்துல அரசாங்கத்துல வேலை செய்யறவன் சாதியை சொல்றது பயப்படுவான். இன்னைக்கு நான் விடுதலை சிறுத்தைங்கிறான், எனக்கு திருமாவளவன் தெரியுங்கிறான், இப்பதான் திருமாவளவன் பேசுறாங்கிறான். எந்த சாதியா இருந்தாலும் இன்னைக்கு வெளிப்படையா சொல்லக்கூடிய துணிச்சலை அவன் பெற்றிருக்கிறான் என்றால் இதுதான் விடுதலை சிறுத்தைகள் செய்த சாதனை. என்ன செய்த நீ கேட்ப. இந்த தலை நிமிர்வை ஏற்படுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த தலை நிமிர்வை ஏற்படுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.